மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பாஜகவின் மத்திய தேர்தல் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற இருக்கிறது. இதையடுத்து பாஜகவின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் நாளை வெளியாக வாய்ப்பு உள்ளதாக கட்சி வட்டாரங்களில் பரபரப்பு நிலவுகிறது. லோக்சபா தேர்தல் தேதி குறித்த அறிவிப்பை தலைமை தேர்தல் ஆணையம் இன்னும் ஓரிரு வாரங்களில் அறிவிக்க இருக்கிறது. இந்நிலையில் பாஜகவின் மத்திய தேர்தல் குழு ஆலோசனைக் கூட்டம் இன்று நடக்க இருக்கிறது. டில்லி தீன தயாள் உபாத்யாயா சாலையில் இருக்கக்கூடிய பாஜக தலைமை அலுவலகத்தில் நடக்கும் இந்த கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடியும் பங்கேற்க இருக்கிறார். மூத்த அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, அமைப்பு செயலர் பி எல் சந்தோஷ், குழுவின் உறுப்பினர்கள் எடியூரப்பா, சர்பானந்தா சோனோவால், லட்சுமணன், வானதி சீனிவாசன், இக்பால் சிங் லால்புரியா, சுதா யாதவ், பூபேந்திர யாதவ், ஓம் பிரகாஷ் மாத்தூர் உள்ளிட்டோரும் பங்கேற்க இருக்கிறார்கள். குறிப்பாக எதிர்க்கட்சிகள் வலுவாக உள்ள நூற்றி முப்பது மேற்பட்ட லோக்சபா தொகுதிகளில் இதுவரை பாஜக ஒரு முறை கூட வெற்றி பெற்றது இல்லை. இவை அனைத்துமே கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்களில் பாஜக மிக குறைவான ஓட்டுகளை பெற்றது. இந்த தொகுதிகள் குறித்து தான் மத்திய தேர்தல் குழு கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறது. இந்த தொகுதிகள் வெற்றியை ஈட்டித்தர வேண்டிய வலுவான வேட்பாளர்களை களமிறக்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிக்கும் வரை காத்திருந்து தாமதம் ஏற்படாமல் இந்த தொகுதிகள் தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பெயர்களை அறிவிக்க பாஜக தலைமை தயாராகிவிட்டது. அவ்வாறு செய்தால் மற்ற வேட்பாளர்கள் போல் அல்லாமல் இவர்கள் தேர்தல் பணிகளை திறம்பட செய்வதற்கு ஐம்பது நாட்களுக்கு மேலாக அவகாசம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த யுத்தியத்தை தான் மத்திய பிரதேச சட்ட சட்டசபை தேர்தலின் போது பாஜக தலைமை மேற்கொண்டது. மிகவும் சிக்கலான கூறப்பட்ட முப்பத்தொன்பது தொகுதிகளுக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பாக வேட்பாளர்களின் பெயர்களை பாஜக தலைமை அறிவித்திருக்கிறது. அதற்குண்டான பலன் தேர்தல் முடிவில் கிடைத்தது. இது பாஜக மூத்த தலைவர்களுக்கு நம்பிக்கை தந்திருக்கிறது. கூடுதல் கவனம் மற்றும் உழைப்பு இந்த தொகுதியில் செலுத்தப்பட்டால் பெரும்பாலான வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். இதே பணியை தான் இதே பணியை தான் தற்போது மீண்டும் கையில் எடுத்திருக்கிறது. மிகவும் பலவீனமாக கருதப்படும் தமிழகம், தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ள தொகுதிகள் ஏற்கனவே பட்டியலிடப்பட்டு அங்கு யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்ற ஆலோசனைக் கூட்டம் நடந்து முடிந்துவிட்டன. பாஜக தலைமையால் மாநில வாரியாக நடத்தப்படும் கோர் கமிட்டி ஆலோசனைக் கூட்டத்தில் இதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டதாக அவை தயாராக இருக்கிறது. இதிலிருந்து தான் அறிவிப்புகள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தவிர ஏற்கனவே உறுதியாக திட்டமிட்ட பிரதமர் நரேந்திர மோடி மூத்த அமைச்சர்கள் போட்டியிடும் தொகுதிகளுக்கு முன்கூட்டியே அறிவிக்கப்பட இருக்கிறது. அந்த வகையில் நூற்றி முப்பது தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் நாளை வெளியிடப்படலாம் என கூறப்படுவதால் பாஜக வட்டாரங்களில் மிகுந்த எதிர்பார்ப்பும் பரபரப்பும் நிலவுகிறது என்று நமக்கு செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.